செய்யலாம். இப்பொழுது முன்னேற்ற பாதைக்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கிறதுனால வெளிநாடு தொடர்புடைய இடங்களுக்கு கூட நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு பிடித்த காலேஜ் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமை தருமா அல்லது உங்களுக்கு கஷ்டங்களை தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இந்த வாரம் அதாவது டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரையிலான, தமிழ்ல கார்த்திகை 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால நமது மீனராசி நண்பர்களுக்கான வார ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ நமது மீனக்குடி ராசி பலன் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வாரம் கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கும்போது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, அதாவது சனிக்கிழமை கார்த்திகை மாதம் 23ஆம் தேதி சந்திர பகவான் கன்னியிலிருந்து துலாமிற்கு நகர்கிறாருங்க. மேலும் இரண்டாவது மாற்றமாக டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை தமிழ் மாதத்துல கார்த்திகை மாதம் 25ஆம் தேதி சந்திர பகவான் துலாமிலிருந்து விருச்சிகத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களுடன் இணைந்து கொள்கிறாருங்க. ஸோ 4 கிரக சேர்க்கையாக மாறிவிடுகிறது. கடைசி மாற்றமாக டிசம்பர் மாதம் 13ஆம் தேதிங்க, அதாவது தமிழ்ல கார்த்திகை 27ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு சந்திர பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசிற்கு நகர்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான மூன்று விதமான மாற்றங்கள் தான் இருக்கிறது. இந்த மாதிரியான கிரக நிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது மீனராசி என்பவர்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக கொஞ்சம் செலவுகள் அதிகமாகலாங்க. கொஞ்சம் கண்ட்ரோலாக இருங்க. சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் சந்திராசிரமம் இருக்கிறதுனால அந்த மாதிரி தினத்தில் மட்டும் தினசரி வீடியோக்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி தினங்களை நீங்கள் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாதுங்க. ஏன்னா முயற்சிகளில் தடை மற்றும் தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பணம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் அந்த நேரத்தில் கவனமாக இருக்கணும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்களது சொந்த பந்தங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி விடுங்க. அலுவலகத்திலும் சக ஊழியர்களோடு கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், மேலும் உங்களது சொசைட்டியில உங்களுக்கு தெரிந்த நபர்கள் கூட இருக்க சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. எதிர்பாராத வகையில நல்ல சர்ப்ரைஸான சில உதவிகளும் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த உதவிகள் மூலமாக நல்ல மாற்றங்கள் பிறக்கக்கூடிய ஒரு வாரங்க இந்த வாரம். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாத்தையுமே இப்பொழுது சாதகமாக உங்களால் முடிக்க முடியுங்க. அதுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சில நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்கள் மனதில் ஒரு தெளிவு உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல ஈடுபடும் போது உங்களுக்கு என்னென்ன ஒத்துழைப்பு வேண்டுமோ எல்லாமே கிடைக்குங்க. மேலும் சமுதாய பணியில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றகரமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. உங்க ஆரோக்கியத்தினுடைய பார்வையில பார்க்கும்போது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாகவே இருக்குங்க. ஆனாலும் நீங்கள் உடல் உபாதைகள் ஏதாவது சின்ன சின்ன உபாதைகள் ஏற்பட்டாலும் அதில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் ஜாலியாக உடற்பயிற்சி மற்றும் வாக்கிங் போகிறது உங்களுக்கு நல்லதுங்க. எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ தாராளமாக செய்யலாம். நீங்கள் தினசரி செய்தே ஆகணும் அப்படின்ற கட்டாயம்லாம் எதுவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது வாக்கிங் போங்க, உடற்பயிற்சி செய்யுங்கள். அதன் மூலமாக கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. நீங்கள் பார்க்கு போய் கூட உடற்பயிற்சி செய்யலாம், யோகா செய்யலாம். காலை நேரத்திலையும் மாலை நேரத்திலையும் சுமார் 30 நிமிடங்கள் தவறாமல் நடப்பது உங்களுக்கு அதிகமான உடல் ஆரோக்கிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக இந்த வாரம் உங்களுக்கு உங்களது வாழ்க்கை அமையும். இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து பணம் செய்தால் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஒரு தொகையை வந்து செலவழிந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த தொகையை வந்து கையில் புரளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க எண்ண ஓட்டங்களில் திடீர்னு சில மாற்றங்கள் ஏற்படுங்க. அரைகுறையாக செய்த வேலைகள்னால நீங்கள் வந்து அவதிப்படக்கூடிய சூழல் உருவாகலாம். அதனால ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா முழுமையாக செய்து முடித்து அதை ஒரு செக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. இப்பொழுது நீங்கள் லாபமாக அதிகமாக வந்தாலும் செலவுகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் யாரையும் நம்பி எந்த பொறுப்புலையும் கூடுதலாக கொடுக்காதீங்க. பணத்தை நீங்களே மேனேஜ் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மற்றவங்களை நம்பி இங்கே பணத்தை வந்து கொடுக்கக்கூடாது. பயணங்கள் மூலமாக ஆதாயம் உங்களுக்கு தர இருக்காதுங்க நண்பர்களே. எனவே அலைச்சல்கள் தான் ஏற்படும். இந்த பயணங்களை முடிந்த அளவுக்கு நீங்கள் போஸ்ட்போன் பண்ணிக்கிறது நல்லது. புதுசாக இடம் வாங்குறது அல்லது வீடு வாங்குறது பற்றின சிந்தனைகள்லாம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கடன் சுமை குறைவதற்கான வழிமுறைகள் இன்னைக்கு இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு இடத்த வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதை விற்றுட்டு நல்ல விலைக்கு நீங்கள் இப்போ விற்க முடியுங்க. அந்த மாதிரி விற்றுட்டு மீண்டும் வேறு இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக உங்களுக்கு கிடைக்கிறதுனால அடகு வைத்த நகைகளை வந்து மீட்க முடியாமல் தடுமாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் மேலும் வந்து நகைகளை வந்து அடகு வைக்கக்கூடிய சூழல் ஏற்படலாம். இருந்தாலும் வந்து அந்த கவலைகளை நீக்க நீங்கள் சுக்கிர பகவானுக்கு தல வழிபாடு செய்வது நல்லதுங்க. நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இந்த வாரம் வியாபார வாழ்க்கை எப்படி அமைன்னு பார்க்கும்போது, ஒருவேளை நீங்கள் சொந்த தொழில் செய்யக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களா, உங்களுக்கு வந்து வேலை பளு கொஞ்சம் கூடக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்குங்க. ஆனால் போதுமான உழைப்புக்கேற்ப வருமானங்கள் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் மனம் கஷ்டப்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. கூட்டு தொழில் பார்ட்னர்ஷிப் பண்ணி நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு முதலீடுகள் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போது அதிகமாக இருக்குங்க. பங்குதாரர்களுடைய போக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செயல்பாடுகள் எல்லாம் திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். கலைஞர்கள் புதிய புதிய வாய்ப்புகளை சக கலைஞர்கள் மூலமாக பெறக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கூட்டாளிகள் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. வாடிக்கையாளர் கூடவும் கொஞ்சம் இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள். இப்பொழுது உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த வாரம் கூடுதல் விழிப்புணர்வோடு வியாபாரத்தில் ஈடுபட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அவசர அவசர அவசரமாக எந்த முடிவும் எடுக்கிறதை தவிர்த்து ஒவ்வொரு பணியாக சரியாக செய்ய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த வாரம் வந்து தொழிலில் வந்து உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதிர்ஷ்டத்தின் பக்கம் உங்களுக்கு இந்த தொழில் வந்து அமையிறதுனால அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது கவனமாக உங்கள் வேலையை செய்கிறதான். தொழிலில் சில சின்ன இடமாற்றங்கள் கூட உங்களுக்கு ஏற்படலாங்க. நீங்கள் வந்து நல்ல ஒரு பலன்களை கிடைப்பதற்கு இறை வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இப்பொழுது தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு பழைய பங்குதாரர்கள் மூலமாக சில பிரச்சனைகள் வரலாங்க.
சில பழைய பங்குதாரர்கள் வந்து நான் விலகிக்கிறேன்னு சொல்லி உங்களை பயமுறுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்தில் உங்கள் கூட்டாளிகள் மூலமாக லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். தொழில் வளம் மிகச்சிறப்பாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். கூடுதல் முதலீடு செய்ய நீங்கள் கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. கலைஞர்கள் புதிய முயற்சிகள் தாராளமாக மேற்கொள்ளலாம். சக கலைஞர்கள் மூலமாக நன்மைகள் உண்டு. அலுவலக பணிகளை உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ரொம்ப ஆதாயமிக்க ஒரு புதிய வேலைக்கு நீங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வேலை மாற்றங்கள் உங்களுக்கு ஆதாயமிக்க வகையில் அமையலாம். பண பொறுப்பில் இருக்கக்கூடிய கேஷியர் போன்ற பண பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து அதிகமாக கவனமாக செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. உங்கள் உழைப்பு வந்து கண்டிப்பாக மேம்படும் அலுவலகத்தில். ஆனால் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தீங்க அப்படின்னா நிதி இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால அவசர அவசரமாக எந்த வேலையும் செய்யாமல் நிதானித்து ஒவ்வொரு பணியாக சரியாக செய்யுங்க. உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்றது கொஞ்சம் டவுட் தாங்க. இருந்தாலும் உங்கள் கடமைகளை கரெக்டாக நீங்கள் செய்து முடியுங்க. இப்பொழுது உங்களுக்கு உத்தியோகத்தில் முன்னேற்றம் இல்லாத சில இடமாற்றங்கள் கூட வந்து சேரலாம். ஆனால் சில பேர்த்துக்கு வந்து இடமாற்றங்கள் மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையுங்க. ஸோ ரெண்டுமே இருக்குது. இந்த வாரத்தில் இடமாற்றங்கள் குறித்த விஷயங்கள் உங்களுக்கு சில பேருக்கு பிடித்திருக்கலாம், சில பேருக்கு பிடிக்காத வகையில் கூட அமையலாங்க. உயர் அதிகாரிகளோட ஆதரவு இப்பொழுது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. ஒரு சிலர் வந்து விஆர்எஸ் வாங்கிட்டு விருப்ப ஓய்வு வாங்கிட்டு வெளியில் வந்து சுயதொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளை கொஞ்சம் கவனம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அது மாதிரி செய்யறது நல்லதுதான். இப்பொழுது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது கேலி கிண்டல் பண்றீங்க அப்படின்னா அதை அளவோட வச்சுக்கணுங்க. அளவுக்கு அதிகமாக நீங்கள் வந்து கேலி கிண்டலை செய்யக்கூடாது. அதனால உங்க காதலர் வருத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நகைச்சுவை உணர்வை முடித்த பிறகு நீங்க உங்க காதலர்கிட்ட கண்டிப்பாக ஏதாவது தவறுகள் அதிகமாக பேசியிருந்தா மன்னிப்பு கேட்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ தேவைப்பட்டால் அவரை நீங்கள் சமாதானப்படுத்த எங்கேயாவது நீங்கள் ஒன்றாக வந்து சாப்பிடுவதற்கு அழைத்து செல்வது நல்லதுங்க. முந்தைய காலங்களில் கொஞ்சம் கடினமான காலகட்டங்கள் உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் இந்த வாரம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் கொஞ்சம் நிம்மதி பெறுவீங்க. மன அழுத்தத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. இப்பொழுது சின்ன சின்ன பிக்னிக் நீங்கள் அரேஞ்ச் பண்ணுவதன் மூலமாக உங்கள் காதல் வாழ்க்கையில புதுமையான ஒரு உறவுகளை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. இந்த வந்து குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கும்போது குடும்பத்தில் அமைதியான போக்கு இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் தோன்றதாங்க செய்யும். குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்கலாம். வீட்டில் வந்து சில மாற்றங்கள் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்கள் அன்புக்குரிய உங்கள் வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால மரியாதையை நீங்கள் குறைச்சி கொள்ளக்கூடாதுங்க. குடும்ப உறுப்பினர்கள் சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அலட்சியமாக நடந்துக்குவாங்க. அதனால உங்களுக்கு அவங்க மேல கொஞ்சம் கோபம் வரலாங்க. மரியாதை குறைவாக செய்யக்கூடிய வகையில் எந்த செயல்பாடுகளும் இந்த வாரத்தில் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. பாகப்பிரிவினை ஏதாவது பிரிச்சாங்கன்னா உங்களுக்கு சமூகமாக அது சாதகமாக முடியுங்க. குடும்பத்தில் சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் தாராளமாக செய்யலாம். அது குறித்த நல்ல ஒரு தகவல் வந்து சேருங்க. கல்யாண வாய்ப்புகள் இப்பொழுது சிறப்பாக கிடைக்குதுங்க. உங்கள் கடமைகள் என்னவோ அதை சிறப்பாக கண்ணும் கருத்துமாக செய்து பாராட்டு பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இப்போ சூப்பராக இருக்குங்க. பெண்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் சீரான நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் குழந்தைகளுக்காக, உங்கள் குழந்தைகள் முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும்.
ஏற்கனவே நீங்கள் வச்சிருந்த சேவிங்ஸை மறுபடியும் நீங்கள் கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா இதில் சில சேமிப்புகளை இழந்திருப்பீங்க. அந்த சேமிப்புகள் மீண்டும் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கிறது. இப்பொழுது உங்களது குடும்பத்தில் பெற்றோர்களும் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகளை கண்டிப்பாக செய்வாங்க. வாழ்க்கை துணைக்கு சில புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாங்க. அதன் மூலமாக குடும்ப வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது மகத்தான வெற்றியை பெறக்கூடிய ஒரு நேரம் இது. மாணவர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது நல்ல பலன்களை நீங்கள் கல்வி கற்கக்கூடிய முயற்சிகளை கண்டிப்பாக பெற முடியும். வெளிநாடு போயிட்டு நீங்கள் படிக்கணும்னு ஆசைப்பட்டா கூட இந்த வாரம் நீங்கள் விரும்பக்கூடிய பள்ளி கல்லூரியில் உங்களுக்கு சிறப்பாக அட்மிஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய காலேஜில் கூட உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ சிறந்த ஒரு சூழ்நிலை தான் மாணவர்களுக்கு இருக்கிறது. ஸோ அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைதுங்க. பரிகாரங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் மகாலட்சுமி தேவிக்கு வந்து மல்லிகை மலர் சூட்டி வழிபடுவது நல்லதுங்க. மேலும் அதன் மூலமாக அப்படி மகாலட்சுமி வழிபடுவதன் மூலமாக சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். மேலும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் இந்த மாதம் முழுக்க கூட பண்ணலாங்க. வியாழக்கிழமை இந்த மாதத்துல எல்லா வியாழக்கிழமையும் போயிட்டு நீங்கள் விரதம் இருக்கணுங்க. விரதம் இருந்து குரு பகவானை வழிபட்டு வாருங்கள். அதிகமான நன்மைகள் அதன் மூலமாகவும் பெற முடியுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். ஸோ பிடிச்சிருக்கு அப்படின்னா எஸ் அப்படின்னா நீங்கள் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு பதிவிடலாம். ஏன்னா எல்லா விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மீண்டும் நாளைய தின rasi palangal மற்றும் அடுத்த வார புதிய rasi palangal வீடியோவுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends. Have a wonderful week this week.